மாசா மாசம் வர்ற சம்பளத்தை மட்டுமே நம்பி நம்ம வாழ்க்கைய ஓட்டுறது போதுமா? யோசிச்சு பாருங்க. உங்க நேரத்தை பணத்துக்காக விக்காம பணத்தையே உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, இந்த முழு விளக்கத்துல பாசிவ் இன்கம், அதாவது செயலற்ற வருமானம் அங்கிற ஒரு சக்தி வாய்ந்த கான்செப்ட பத்தி ஆழமா பார்க்கலாம்.
நீங்க வாங்குற சம்பளம் உண்மையிலேயே பாதுகாப்பானதா? நம்மள பல பேர் இத பத்தி யோசிக்கிறதே இல்ல, இல்லையா? ஆனா இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் நம்மளோட நிதி சுதந்திரத்துக்கான சாவியே ஒளிஞ்சிருக்கு.
பகுதி 1, ஆக்டிவ் இன்கம் ட்ராப், அதாவது செயல் வருமான பொறி. ஏன் நம்மளால ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல ஃபினான்ஷியலா வளர முடியல? ஏன் ஒரு சக்கரத்துக்குள்ள ஓடுற எலி மாதிரி ஃபீல் பண்றோம்? அதுக்கான காரணம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே சின்ன வயசுல இருந்தே ஒரு ரூட் மேப் போட்டு கொடுத்திருப்பாங்க இல்லையா? நல்லா படி, ஒரு நல்ல வேலைக்கு போ, பல வருஷம் கஷ்டப்பட்டு உழை, கடைசியா ரிட்டையர் ஆகி சேமிப்புல வாழு. இது கேக்குறதுக்கு ரொம்ப பரிச்சயமான பாதையா இருந்தாலும் இதுதான் நம்மள ஒரு பொறிக்குள்ள தள்ளுது.
இந்த பாதைக்கு அச்சாணியே இந்த ஆக்டிவ் இன்கம் தான். அதாவது நம்ம நேரத்தையும் உழைப்பையும் கொடுத்து சம்பாதிக்கிற பணம். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க வேலை செஞ்சா காசு, வேலை செய்யலனா காசு இல்ல.
ஆனா இந்த ஆக்டிவ் இன்கம் மேல மட்டும் நம்ம நம்பிக்கை வைக்கிறது எவ்ளோ பெரிய ரிஸ்க் தெரியுமா? யோசிச்சு பாருங்க, திடீர்னு வேலை போயிடுச்சுனா, இல்ல உடம்புக்கு முடியாம போச்சுனா, இல்ல பொருளாதாரம் சரிஞ்சா, ஒரே ராத்திரியில நம்ம வருமானம் ஜீரோ ஆகிடலாம். இது வெறும் பணப்பிரச்சனை இல்ல, நம்ம சுதந்திரத்தையே கட்டுப்படுத்துற ஒரு விஷயம்.
அப்போ இந்த பொறியிலிருந்து தப்பிக்க வழியே இல்லையா? கண்டிப்பா இருக்கு. இவ்ளோ நேரம் நாம பிரச்சனைய பத்தி பேசணும். இப்போ தீர்வு என்னன்னு பார்க்கலாம். அதுதான் பாசிவ் இன்கம், அதாவது செயலற்ற வருமான மாற்று வழி.
பேசிவ் இன்கம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது கூட உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்கற ஒரு சிஸ்டம். நீங்க நேரடியா வேலை செய்யாம உங்களோட சொத்துக்களோ முதலீடுகளோ உங்களுக்காக வேலை செஞ்சு வருமானத்தை ஈட்டித் தரும். இதுதாங்க உண்மையான ஃபினான்ஷியல் ஃப்ரீடம். இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு ரொம்ப முக்கியம். ஆக்டிவ் இன்கம்ல நீங்க உங்க நேரத்தை பணத்துக்காக விக்கிறீங்க. ஆனா பாசிவ் இன்கம்ல உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்யுது. ஒன்னு நீங்க வேலை செய்யும் போது மட்டும் வரும், இன்னொன்னு 24/7 நீங்க தூங்கும் போதே, வெக்கேஷன்ல இருக்கும்போது கூட உங்க அக்கவுண்ட்டுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். இதுதான் அந்த மைண்ட் செட் ஷிஃப்ட்.
பாசிவ் இன்கமோட நன்மைகள் வெறும் பணத்தோட நிக்கல. முதல்ல அது ஒரு நிதி பாதுகாப்பு கொடுக்குது. ரெண்டாவது, உங்க நேரத்தை உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வருது. உங்களுக்கு பிடிச்சத செய்ய, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண, இந்த மாதிரி கிடைக்கிற அந்த சுதந்திரம் தான் உண்மையான செல்வம்.
சரி, இது வரைக்கும் தியரியா பேசிட்டோம். இப்போ இத நிஜ வாழ்க்கைக்கு கொண்டு வருவோம். வாங்க, சில நம்பர்ஸ பார்த்து ஒரு தெளிவான இலக்க செட் பண்ணலாம். இதோ அந்த நம்பர், 3,12,50,000 ரூபாய். அடையப்பா, இவ்ளோ பெரிய அமௌண்டா நினைக்கிறீங்களா? ஒரு வருஷத்துக்கு 25 லட்சம் ரூபாய் பாசிவ் இன்கம் வேணும்னா உங்ககிட்ட இந்த முதலீட்டு தொகை இருக்கணும். பாக்குறதுக்கு மலைப்பா இருக்கலாம், ஆனா இது நிச்சயமா சாத்தியம்தான். எப்படின்னு சொல்றேன்.
இந்த இலக்கு வெறும் கற்பனை இல்ல. இத நிஜமாக்கின நிறைய பேர் நம்மள சுத்தி இருக்காங்க. அவங்களோட கதைகளை கேக்கும்போது இந்த மலை மாதிரி தெரியற நம்பர் எப்படி சாத்தியம்னு நமக்கே புரியும்.
உதாரணத்துக்கு திரு சர்மாவை எடுத்துக்கலாம். அவர் ஒரு முன்னாள் ஐடி ப்ரொஃபஷனல். வாடகைக்கு வர்ற வீடுகள்லயும் டிவிடெண்ட் தர்ற பங்குகள்லயும் சரியா முதலீடு செஞ்சார். இப்போ அவரோட பேஷனான போட்டோகிராஃபிய ஃபுல் டைமா எடுத்து பண்ற அளவுக்கு அவருக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கிடைச்சிருக்கு.
அடுத்து திருமதி வர்மா. அவங்க ஒரு முன்னாள் டீச்சர். அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு ஒரு ஆன்லைன் கோர்ஸ் உருவாக்குனாங்க. இன்னைக்கு அந்த கோர்ஸ் அவங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானத்தை கொடுக்குது. இதனால வேலையை விட்டுட்டு அவங்களோட குழந்தைங்களோட அதிக நேரம் செலவு பண்ண முடியுது.
இன்னொரு உதாரணம் திரு பட்டேல், ஒரு முன்னாள் பிசினஸ்மேன். பாண்டுகள், ரீட்ஸ்னு ஒரு ஸ்ட்ராங்கான போர்ட்ஃபோலியோவை உருவாக்கினார். அதோட விளைவு இன்னைக்கு எந்த கவலையும் இல்லாம ஒரு சொகுசான ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையில உலகத்தை சுத்தி பார்த்துட்டு இருக்காரு.
பாத்தீங்களா, ஒவ்வொருத்தரும் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ உங்களுக்கான சுதந்திர பாதை எதுவா இருக்கலாம்? வாங்க, அத பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
உங்களுக்கான பாதைகள் நிறைய இருக்கு. உதாரணமா ரெண்டல் ப்ராப்பர்ட்டிஸ். அது ஒரு கண்ணுக்கு தெரியிற சொத்து, அதோட மதிப்பும் கூடும். ஆனா அதுக்கு ஆரம்பத்துல அதிக பணம் தேவைப்படும். அதை மெயின்டைன் பண்ற வேலையும் இருக்கு. இன்னொரு பக்கம் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மாதிரி ஆன்லைன் வழிகள்ல ஆரம்ப செலவு ரொம்ப குறைவு. ஆனா மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸ் ரொம்ப முக்கியம். இதுல உங்களோட ரிஸ்க் எடுக்கும் திறன், உங்களோட ஆர்வம், உங்ககிட்ட இருக்கிற நேரம், இதையெல்லாம் வச்சு நீங்க தான் உங்க பாதையை தேர்ந்தெடுக்கணும்.
சரி, உங்க பாதையே தேர்ந்தெடுத்தாச்சு. அடுத்து உங்க பயணத்தை எப்படி வேகப்படுத்துறது? அதுக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அத பத்தி இப்போ பார்க்கலாம்.
உங்க பயணத்தை வேகப்படுத்த ரெண்டு சூப்பரான வழிகள் இருக்கு. முதல் படி, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கிறது. ரெண்டாவது, சரியான ஆள்கிட்ட இருந்து வழிகாட்டுதல் கேட்கறது. இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் இதோட இம்பாக்ட் ரொம்ப பெருசு.
எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட பெரிய சொத்து பணம் கிடையாது, நேரம் தான். நீங்க எவ்ளோ சீக்கிரமா இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்யறதுக்கு அதிக நேரம் கிடைக்கும். இதுக்கு பேர் தான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங். இது ஒரு மேஜிக் மாதிரி வேலை செய்யும்.
இந்த நீண்ட பயணத்துல நீங்க தனியா போகணும்னு அவசியமே இல்ல. ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர் என்ன பண்ணுவார்னா, உங்களோட கோல் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு தெளிவான பிளான் போட்டு கொடுப்பார். எந்த முதலீடு உங்களுக்கு சரியா வரும்னு செலக்ட் பண்ண உதவுவார். ஒரு மாதிரி உங்க ஃபினான்ஷியல் பயணத்துக்கு ஒரு GPS மாதிரி அவர் இருப்பாரு.
சரி, எல்லாத்தையும் பேசிட்டோம். இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. ஒருவேளை உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்க எதுக்காக வேலை செய்வீங்க? உங்களோட பேஷன் என்ன? உங்க கனவு என்ன? உங்களோட உண்மையான நோக்கம் எதுவா இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.